அம்மா போனில் பேசினாள். பக்கத்து வீட்டு பெண் உதவியோடு. ஊர்ல சாமி கும்பிடுறோம், பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டேன், கட்டாயம் வாமா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. இவர்கிட்ட சொன்னேன், சரி போயிட்டு வா, ஒன்னும் அவசரம் இல்ல, போயிட்டு இருந்து நல்லா சாமி கும்பிட்டு நிதானமா வந்தா போதும், அடிச்சு விழுந்து வந்துராத என்று சொன்ன போது அவர் முகத்தில் வருத்தப்பட்ட மாதிரி தெரியவில்லை. கொஞ்சம் சந்தோஷத்தின் சாயல் தான் இருந்தது. சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுங்க, வந்து பஸ் ஏத்தி விடுங்க என்றாள். வரேன் என்றார். ஊருக்கு போகும் சந்தோஷம் அம்மாவை பார்க்கும் மகிழ்ச்சியுடன் 3 மணிக்கே ரெடியாகிவிட்டாள். 3 நாளைக்கு தேவையான துணிமணி, கோவிலில் கட்ட இருந்த ஒரு பட்டு சேலை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டாள். மணி 4:30 ஆச்சு. வரேன்னு சொன்னவர் ஆளை காணோம். போன் போட்டால் எடுக்க மாட்டேன் என்கிறார். ரிங் போயிட்டே இருக்கு. பதட்டமாக இருந்தது இவளுக்கு. ஒருவேளை ஏதாவது ஆக்சிடென்ட். கண்ணில் நீர் வந்தது. இருக்காது என்று சமாதானப்படுத்தி கொண்டாள். மீண்டும் ஒரு முறை முயற்சித்தாள். அதேதான், எடுக்கவில்லை. கடிகாரத்தையும் வாசலையும் பார்த்து பார்த்து சற்று கண்ணயர்ந்து விட்டாள். திடீரென யாரோ காலில் மிதிக்க திடுக்கிட்டு எழுந்தாள். சனியனே, லைட்டு கூட போடாம என்ன பண்ணிட்டு இருக்க என்று சலித்துக் கொண்டார் கணவர் மணி. என்னாச்சு என்று கடிகாரத்தை பார்த்தாள். 7:30 ஆகிவிட்டிருந்தது. ஐயோ, இவ்வளவு நேரமா நான் தூங்கினேன் என்று அதிர்ச்சி அடைந்தாள். எழுந்து முகம் கழுவி விட்டு டீ போட்டு எடுத்து வந்திருந்தாள். அதற்குள் அவர் குளித்து விட்டு வந்திருந்தார். டீ சாப்பிடுங்க, ஏன் போன் எடுக்கல, ரொம்ப லேட் வேற ஆயிடுச்சு என்றாள். டீ எல்லாம் வேணாம் என்று சொல்லியவரிடம் ஏதோ வாடை அடித்தது. வழக்கப்படிதானா என்று சலித்துக் கொண்டு டீயை குடித்தாள். காரணம் தெரிந்துவிட்டது. கடைக்கு போய் போதையில் வந்திருக்கிறார். சரி வந்து பஸ் ஏத்தி விடுங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு என்றாள். நீயே போக கூடாதா, களைப்பா இருக்கு என்றான். ஒழுங்கா வந்திருந்தா பிரச்சனை இல்ல, இப்படி கண்டதை சாப்பிட்டு வந்தா அப்படித்தான் இருக்கும், ஊருக்கு தான் வர முடியல, வந்து பஸ்ஸாவது ஏத்தி விட்டு தொலைய வேண்டியதுதானே என்றாள் சற்று கோபத்தோடு. சரி சரி கத்தாத, வரேன் கிளம்பு என்று சட்டை போட போனான். பைக்கில் வந்து பஸ் ஏற்றி விட்டு கிளம்பியவன் முகத்தில் ஒரு வழியா தொலைஞ்சா என்ற முகபாவனை இருந்தது போல் தோன்றியது. கண்ணீர் துளிர்த்தது. எப்படியும் ஊர் மெயின் ரோடு போய் சேர இரவு 10 ஆகிவிடும். அப்புறம் 3 கிலோமீட்டர் நடந்து இல்ல ஆட்டோ பிடிச்சுதான் போகணும். ஆட்டோக்காரன் வருவானான்னு தெரியல என்று கவலைப்படத் தொடங்கினாள். இவளுக்கு வாய்த்த கணவன் ஒன்றும் சரியில்லை. தினமும் குடிதான். கல்யாணமாகி 5 வருடம் ஆச்சு. குழந்தையும் இல்லை. அவனால் முடியவில்லை. அம்மா அப்பா வற்புறுத்தலுக்காக திருமணம் செய்து கொண்டானாம். பேசாம வீட்டிலேயே கல்யாணமாகாமல் இருந்திருந்தால் தேவல, அம்மா கூடவே இருந்திருக்கலாம். விதி இப்படி ஆகிவிட்டது என்று எண்ணினாள். பஸ்ஸில் ஒரு குழந்தை அம்மாவிடம் பால் குடித்துக் கொண்டிருந்ததை பார்க்க இவளுக்கு கண்ணீர் துளித்தது. அம்மா இவளை பார்த்து லேசாக சிரித்து இப்படித்தான் படுத்துவான் என்று சொன்னது அவளின் தற்பெருமையாகப்பட்டது. ஊர் செல்லும் மெயின் ரோடு வந்து விட்டிருந்தது. ஏமா இறங்கிக்க என்றார் கண்டக்டர். இறங்கியவளுக்கு அவளின் ஊர் செல்லும் ரோடு காடியாக இருந்தது. சுற்றும் முற்றும் யாரும் இல்லை.
எப்படி தனியாக போவது என்று கவலைப்பட்டாள். அப்போது யாரோ தோளை தொடுவது போல் இருந்தது. திடுக்கிட்டு திரும்பினாள். 55 வயது மதிக்கத்தக்க பெண்தான் அது. என்னம்மா ஊருக்கு போகணுமா என்று இவளை கேட்டாள். யாரையும் காணோம், ஆட்டோ கூட இல்ல போல என்றாள். பேச்சு துணைக்கு ஆள் கிடைத்த சிறிய சந்தோஷத்தில். நானும் ரொம்ப நேரமா நிக்கிறேன், துணைக்கு ஆள் இல்லாம என்றாள் அந்த பெண். அதற்கிடையில் அவளுக்கு ஒரு போன் கால் வந்தது. மெயின் ரோடு வந்துட்டேன், சீக்கிரம் வந்துடுவேன் என்றாள் போனில். பிறகு இவளிடம் மக போன் பண்ணா, லேட் ஆயிடுச்சுல அதான் வந்துருவேன்னு சொன்னேன் என்றாள் அவள் ஸ்லேகமாய் புன்னகைத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. பின் இரண்டு பேரும் போகலாமா பேசிக்கிட்டே என்றாள். இவள் தயங்கினாள். ஆம்பளைங்க யாராவது கூட இருந்தா பயமில்லாமல் இருக்கும் என்றாள். நம்ம ஊரு தானே, யாருக்கு பயப்படணும், எல்லாம் கருப்பு மேல பாரத்தை போட்டுட்டு போவோம், இங்க இருந்தா இன்னும் லேட் ஆயிடும், வழியில ஆட்டோ வந்துச்சுன்னா அதுல போயிடலாம் என்றாள். இவள் சற்று தயக்கத்துடன் சரி போகலாம் என்றவள் சாமிக்கு வேண்டிக் கொண்டாள். இருவரும் நடக்கத் தொடங்கினர். எந்த தெருமா நீ என்றாள் அவள். இவள் சொன்னாள், நான் பக்கத்து தெருதான், திருவிழாவுக்கு வந்தையா, புருஷன் வரலையா என்று கேட்டாள். அவர் நாளைக்கு வருவாரு என்றால் விட்டு கொடுக்காமல். ரோடு இருட்டாக இருந்தது. இன்னும் 2 கிலோமீட்டர் போகணும் என்றாள் அவள். வேகமா நடந்தா போய்விடலாம் என்றாள் இவள். அவள் கொஞ்சம் ரோட்ல நில்லு, நான் கொஞ்சம் ஒதுங்கிட்டு வரேன் என்று சொல்லி ரோட்டோரம் உள்ள மரத்தின் பின்னே சென்றாள். இவளுக்கும் போகணும் போலிருந்தது. பயத்தில் ஊர் போய் பார்த்துக்கலாம் என்று சமாதானப்படுத்தி கொண்டாள். அப்போது இவள் வாயை யாரோ பொத்தினார்கள். அப்படியே குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றார்கள். இருவர் போலிருந்தது. வலிமையான ஆண்கள் போலும். திமிர கூட முடியவில்லை. பக்கம் இருந்த தோப்புக்குள் தூக்கிச் செல்வது போலிருந்தது. என்ன முயன்றும் இவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரத்த ஓட்டம் தலைக்கு ஏற என்ன நடக்கிறது என்று யூகிக்கும் முன் மயங்கி விட்டிருந்தாள். நினைவு திரும்பிய போது தனக்கு நடந்ததை யூகிக்க முடிந்தது. இருவர் என்று தோன்றியது. உடம்பெல்லாம் வலி, ஆங்காங்கு காயங்கள். அவர்கள் போய்விட்டிருந்தார்கள். கையில் ஏதோ இருப்பது போலிருந்தது. என்னவென்று பார்த்தாள். 500 ரூபாய் 2 நோட்டு. இவளுக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. கண்ணீர் வழிந்தது. சாமி, இப்படி கைவிட்டு விட்டாயே என கண்ணில் நீர் வழிந்தது. பக்கத்தில் கிடந்த பையை எடுத்து பார்த்தாள். எல்லாம் அப்படியே இருந்தது. மெல்ல ரோட்டுக்கு வந்து பார்த்தாள். அந்த பெண்ணை காணவில்லை. சதி இவளுக்கு மெல்ல புரிந்தது. உடைகள் எல்லாம் பாழாகி விட்டிருந்தன. மீண்டும் மறைவில் சென்று பையில் கொண்டு வந்த உடைகளை மாற்றிக்கொண்டாள். அந்த உடைகளை சுருட்டி அருகில் ஓடும் வாய்க்காலில் எறிந்துவிட்டு முகம் கைகால் கழுவி கொண்டாள். பின் ரோடு திரும்பி ஊர் நோக்கி நடக்கத் தொடங்கினாள். ஊர் வந்து விட்டது. இவளின் தெருவில் நுழைந்தவுடன், வாமா இப்பத்தான் வரையா, புருஷன் வரலையா என்று சொந்தக்காரர்கள் விசாரித்தார்கள். சமாளித்து அம்மா வீட்டுக்குள் நுழைந்தாள். அம்மா வாசலில் அயர்ந்திருந்தாள். அம்மாவை அசைத்து எழுப்பினாள். வாமா எப்ப வந்த என்று தடுமாறி எழுந்தாள் அம்மா. தம்பி வரலையா, வா மூஞ்சி கழுவிட்டு வந்து சாப்பிடு என்றாள் அம்மா. அவர் வரலை என்று சலிப்போடு சொல்லிவிட்டு உள்ளே சென்று வெளிச்சத்தில் தன்னை பார்த்தாள். ஆங்காங்கு காயம் பட்டிருந்தது. அம்மா கொஞ்சம் வெந்நீர் போடேன், குளிக்கணும் என்றாள். அதற்கு அம்மா, காலையில் குளிக்கலாம், முதலில் சாப்பிடு என்றாள். இவள், இல்லம்மா முதல்ல குளிக்கணும் என்றாள். அம்மா ஏன் என்னாச்சு என்றவளிடம், வரும்போது நாய் துரத்திடுச்சு என்றாள். ஐயோ, கடிக்க கிடிக்க இல்லையே என்றாள் அம்மா பதட்டத்துடன். கடிச்சாலும் கடிக்காட்டியும் நாளைக்கு ஊசி போடணும் டாக்டர் கிட்ட, எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல என்று சொல்லியபடி குளிக்க சென்றாள் அவள். குளித்து விட்டு வந்து அம்மாவிடம் அந்த 2 500 ரூபாயை கொடுத்தாள். எதுக்குமா என்று அம்மாவிடம், இத சாமி உண்டியல்ல போடு என்றாள். அம்மா வேண்டுதலா என்று கேட்டாள். அதற்கு இவள் காப்பாத்தினதுக்கு காணிக்கை என்றாள், கண்களில் துளிர்த்த நீரை துடைத்தபடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். வாசலில் பால்காரனின் சைக்கிள் மணி சப்தம் கேட்க விடிந்து விட்டதா என்று அருகில் இருந்த கடிகாரத்தை பார்க்க அது 5 என காட்டியது. அருகில் ரேணுவின் படுக்கை காலியாக இருந்தது. எழுந்து விட்டால் போலிருக்கிறது. பாவம், ராத்திரியெல்லாம் தூங்காமல் மனவேதனையுடன் புலம்பிக் கொண்டிருந்தாள். சமையல் அறையிலிருந்து வரும் காஃபி பொடியின் நறுமணம் பில்டரில் டிகாஷன் போடுகிறாள் என்பதை சொல்லியது. அவரிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது. நாட்கள் எவ்வளவு வேகமாக ரக்கை கட்டி பறக்கின்றன. இதோ அவரின் வயது 70 தொடப்போகிறது. வழுக்கை விழுந்த தலையை தடவிக்கொண்டார். அம்மா பால் வச்சுட்டு போ, உள்ளிருந்து ரேணுவின் குரல். படுக்கையிலிருந்து எழுந்து பால் பாக்கெட்டை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்தவர், ரேணு கதவை தாள் போட்டுக்க, பரசுவோடு ஆத்தங்கர வரைக்கும் போயிட்டு வரேன். வெளியில் வந்தார். விடிந்தும் விடியாத பொழுது. வானத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக இரை தேட புறப்பட்டு செல்லும் காட்சி தெரிந்தது. மனதில் ஒரு இதமான வருடலை ஏற்படுத்தியது. எதிரில் பரசுராம் வந்தார். இருவரும் சேர்ந்து நடக்க துவங்கினர். இருவர் மனதிலும் 1000 கேள்விகள் இருந்தாலும் மௌனமாகவே நடந்தனர். பரசுவே மௌனத்தை கலைத்தார். மாதவா, உன் சம்சாரம் என்ன சொல்றாங்க? என்ன முடிவு செய்திருக்கீங்க? இதுல நானும் அவ்வளோ முடிவு எடுக்க ஒண்ணுமில்லப்பா. புள்ளையும் பொண்ணும் எடுத்த முடிவு, அதுக்கு நாங்க கட்டுப்பட்டு தானே ஆகணும். மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த தஞ்சாவூர்ல சீரும் சிறப்புமாக வாழ்ந்தவன். அந்த தெருவிலேயே உன் வீடுதான் பெருசா அம்சமா இருக்கும். அதை இடிக்கணுங்கிறத நினைச்சா எனக்கே மனசு பதைக்குது. உன் புள்ள உன் காலம் வரைக்குமாவது பேசாம இருக்கலாம். பார்த்து பார்த்து கட்டுன வீடு கண் முன்னே இடிக்கப்படுறத யாரால தாங்க முடியும்? தஞ்சாவூர் மேட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் மாதவன் வீடுதான் பெரியது. அந்த காலத்து வீடு மாதிரி அமைப்புடன் கட்டினார். இரண்டு புறமும் விசாலமான அறைகள், நடுவில் முற்றம், பின்புறம் பெரிய தாழ்வாரம். அதை அடுத்து 2 படி இறங்கி இறக்கத்தில் அடுப்படி. வாசலுக்கும் பின்கட்டுக்கும் நடந்தாலே போதும், அவ்வளவு பெரிய வீடு. மாதவா, நீ தலையெடுத்து எப்படியும் வீடு கட்டுவேங்கிற நம்பிக்கையில் வாங்கி போட்ட இடம்பா. எங்க மனசு போலவே நல்ல விதமா கட்டிட்ட என்று மாதவனின் தந்தை மனம் நிறைந்து சொன்னார். அந்த பெரிய வீட்டிற்கு ஈடு கட்டுவது போல மாதவனின் அம்மா அப்பா, ரேணுவின் ஆதரவில்லாத பாட்டி, மகன் மகள் என கூட்டு குடும்பமாக அந்த வீட்டில் சந்தோஷம் ததும்ப வாழ்ந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. ரேணுவிற்கு நல்ல குணம். மாமனார் மாமியாரிடம் மரியாதை கலந்த அன்புடன் பழகினாள். ஒண்டி குடுத்தனம் வீட்டில் பிறந்து வளர்ந்தவளுக்கு கணவன் கட்டிய வீடு கோவிலாக காட்சியளித்தது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மனைவியை பார்த்து, ரேணு, உன்னை மனைவியா அடைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். உன்னால எப்படி யார் மேலையும் கோபப்படாம அனுசரணையா நடக்க முடியுதோ, புன்னகை மாறாமல் கணவனை பார்த்து, இது என் வீடுங்க, என் குடும்பம் அன்பை கொடுத்து அன்பை வாங்குறேன். அத்தையும் மாமாவும் என் மேல அளவு கடந்த பிரியம் வச்சிருக்காங்க. வயசானவங்கள அருகில் வச்சு பராமரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தை கோவிலா போற்றி வாழ்ந்தவள் ரேணு. பிள்ளைகள் வளர பெரியவர்கள் ஒவ்வொருவராக உலகை விட்டு செல்ல மகளுக்கு சிங்கப்பூர் வரன் அமைய நல்ல விதமாக திருமணம் முடித்தனர். மகனும் மேற்படிப்புக்கு அமெரிக்கா செல்ல சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தனர். காலங்கள் ஓட அவனும் திருமணமாகி அமெரிக்காவில் செட்டில் ஆகி விட்டான். இப்போது மாதவனும் ரேணுவும் மட்டுமே அந்த வீட்டில் இருக்கின்றனர். என்னங்க, நான் சுற்றி சுற்றி ஓடி வந்த வீடு இப்ப வீட்டுக்குள்ள நடக்கவே கால் வலிக்குதுங்க. வயசாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வீட்டை உயிரற்றதா நான் நினைக்கல. என் சந்தோஷத்தில் பங்கு கொண்ட வீடு. இந்த வீட்டில் தான் என் உசுறு பிரியணும். தயவு செய்து உடம்பு முடியாம போனாலும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க. அந்த அளவுக்கு வீட்டை ஆழமாக நேசித்தாள் ரேணு. அப்பா, நானும் வித்யாவும் கலந்து பேசி யோசித்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கும் அம்மாவுக்கும் அவ்வளவு பெரிய வீடு தேவையில்லப்பா. என் ஃப்ரெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராக இருப்பவன் நம்ம வீட்டை விலக்கி எடுத்துக்கிறதா சொல்றான். வீட்டை இடிச்சு அதுல அப்பார்ட்மெண்ட் கட்டி அதுல நமக்கு ஒரு வீடு தருவதாக சொல்றான். நாம எதிர்பார்க்கறத விட நல்ல தொகையும் கொடுக்கறதா சொல்றான். நீங்களும் அம்மாவும் கொஞ்ச நாள் வீட்டை காலி செய்துட்டு வாடகை வீட்டுல இருங்க. எப்படியும் கட்டட வேலை ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும். பின் நமக்கு கொடுக்கிற வீட்டில் வந்து இருக்கலாம். பணத்தை பிள்ளைங்க பேர்ல டெபாசிட் பண்ணலாம். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம அவ்வளவு பெரிய வீடு எதுக்குப்பா? என்னப்பா சொல்றீங்க? அம்மாவை கலந்துகிட்டு ஒரு வாரத்துல பேசுறேன்ப்பா. என்ன மாதவா யோசிக்கிற? நாங்க குழந்தை குட்டி இல்லாதவங்க. கடைசி காலத்துல முதியோர் இல்லத்துக்கு போறதுன்னு முடிவு செய்து சென்னைக்கு கிளம்புறோம். நீயும் வரேன்னு சொன்னா எப்படி? உன் பிள்ளைங்க இதுக்கு ஒத்துப்பாங்களா? உன் சம்சாரத்துக்கு இதுக்கு சம்மதம் இருக்குமா? வேண்டாம்ப்பா. இல்ல பரசு, நான் முடிவு செய்துட்டேன். இனி தனியா வாழ்ந்து பிரயோஜனம் இல்ல. நான் கட்டின வீடு என் கண் முன்னால் இடிக்கப்பட்டு நான் இந்த ஊர்ல வாடகை வீட்டில் இருக்கிறது சாத்தியம் இல்லப்பா. ரேணு அதை பார்த்து உடைஞ்சு போயிடுவா, நண்பனிடம் சொன்னார் மாதவன். கண்களில் கண்ணீர் குளம் கட்ட கணவனை பார்த்தாள் ரேணு. போதுங்க, வாழ்ந்தது போதும். நம்ம கண் முன்னே கட்டிய வீட்டை அடிக்கிறத பார்த்துட்டு என்னால நிச்சயம் இருக்க முடியாதுங்க. போயிடுவோம். நேரத்துக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு ஒரு இடம், அதுக்கு மேல இனி என்ன வேணும்? பிள்ளைங்க பக்கத்துல இருக்கிற கொடுப்பனை மட்டும்தான் இல்லைன்னு நினைச்சேன். நான் உயிராக நினைச்சு வாழ்ந்த இந்த வீட்டில் கடைசி வரை இருக்கிற கொடுப்பனையும் எனக்கு இல்லாம போயிடுச்சு. மகனிடம் மாதவன் போனில் விவரத்தை சொன்ன போது, சரிப்பா, நீங்க எடுத்து இருக்கிற முடிவு எனக்கும் சரின்னு படுது. நாங்க இப்போதைக்கு இந்தியா வரப்போறதில்ல. நீங்களும் அம்மாவும் தனியா இருக்கிறதுக்கு உங்க வயசை ஒத்த மனுஷங்களோட முதியோர் இல்லத்தில் இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. எவ்வளவு சுலபமாக ஒரு வார்த்தையில் சரி என்று சொல்லிவிட்டான். அப்பா அம்மாவை அருகில் வச்சு பராமரித்த எங்களுக்கு இப்படி ஒரு மகன். 10 நாட்களாக ஆட்களை வைத்து வீட்டை காலி செய்து கொண்டிருந்தனர். தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை கடையில் போட்டது சாதாரண வேலையாக தெரியவில்லை. தோட்ட வேலை செய்யும் வேலனும் அவர்களுக்கு உதவியாக இருந்தான். ஐயா, அம்மா, கொல்லையில மாமரத்துல இருக்கிற காய்களை பறிக்க சொன்னாங்க. மரத்துல ஏறி எல்லாத்தையும் பறிக்கவா?
இன்னும் 10 நாள் கழிச்சு பறிச்சா பெருக்கும்னு தோணுது. இல்ல வேலு, போறதுக்கு முன்னால காய்களை பறிச்சு 4 பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு. பறிச்சுடுப்பா, நாங்க அடுத்த வாரத்தில் கிளம்புறோம். மரத்தில் ஏறி வலை கட்டிய தொரட்டி கம்பால் மாங்காய்களை பறித்தான். வீடு கட்டும் முன்பே ஆசையாக அந்த மரத்தை நட்டாள் ரேணு. அதுவும் வெட்டப்படும் போது மாதவனுக்கு மனசு வலித்தது. ஐயா, அந்த பெரிய கிளையில பறவை கூடு பெருசா கூட மாதிரி இருக்கு. தேங்காய் நார் பஞ்சுகளை வச்சு கட்டியிருக்கு. உள்ள முட்டையோ பறவை குஞ்சுகளோ எதுவும் இல்ல. தட்டி விட்டுடவா? வேண்டாம்ப்பா, அப்படி செஞ்சிடாத. பதட்டத்துடன் அங்கு வந்தாள் ரேணு. இருந்துட்டு போட்டோம், ஏதோ ஒரு பறவை கூட்ட கட்டி முட்டையிட்டு தன் குஞ்சுகளை அதில் பராமரிச்சு வளர்த்திருக்கு. இப்ப குஞ்சுகளுக்கு ரெக்க முளைச்சு பறந்து போயிருக்கும். அதான் கூடு காலியா இருக்கு. அந்த ஞாபகமா அது அப்படியே இருக்கட்டும். தயவு செஞ்சு என் கண் முன்ன அதை களைச்சிடாத. துக்கம் தொண்டையை அடைக்க, கண்களில் கண்ணீர் பெருக, புடவை முந்தானையால் முகத்தை மூடியபடி உள்ளே செல்லும் மனைவியை கண்களில் நீர் திரையிட அனுதாபத்துடன் பார்த்தார் மாதவன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.